இந்தியா கொல்கத்தா எனப்படுகின்ற இடத்தில் மருத்துவத்துறையைச் சேர்ந்த மாணவி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் இல்லை, உலகம் முழுவதுமே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பல்வேறு விதமான செய்திகள் வெளியாகி இருக்கின்ற நிலையில், அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளியான சஞ்செய் ராய் எனப்படுகின்ற நபர் தற்பொழுது திடுக்கிடும் தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். முன்பு குற்றங்களை ஒப்புக்கொண்ட நபர் தற்பொழுது அந்தர்வெல்பி அடித்து வேறு கதைகளை கூறி வருகின்றார். இதனால் யார் குற்றவாளி என்கின்ற குழப்பத்தில் சிபிஐ திகைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கொல்கத்தா பகுதியில் இருக்கின்ற ஆர்ஜிகர் மருத்துவமனையில் மருத்துவம் படித்து வந்த பெண் ஒருவர் கொடூரமாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகியிருந்தது. கடந்த 9ஆம் தேதி இந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இன்றைய தினம் கூட மாபெரும் ஆர்ப்பாட்டம் அங்கு முன்னெடுக்கப்பட்டு தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட சென்ற போது போலீசார் மாணவர்களுடன் முரண்பட்ட சம்பவம் தொடர்பாக பாஜகவின் தேசிய அமைப்பாளர் உள்ளிட்ட அமைச்சர்கள் அனைவருமே கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் முழு கொல்கத்தாவை முடக்குவதற்கான போராட்டமும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர அந்த மாநிலத்தின் முதலமைச்சரான மம்தா பானர்ஜி அவர்களும் போராட்டம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே பல செய்திகள் வெளியாகிய நிலையில் தற்பொழுது குழப்பமான செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதாவது முக்கிய குற்றவாளியின் குழப்பமான பதில்களால் வாக்குமூலத்தால் இந்த வழக்கில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக புரியாத புதிராக இருப்பதாக சிபிஐ தரப்பில் கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் சம்பவத்திற்கு வரலாம். கடந்த 8ஆம் தேதி முக்கிய குற்றவாளியான சஞ்செய் ராய் அவரது நண்பருடன் நண்பரின் சகோதரரை பார்ப்பதற்காக அந்த வைத்தியசாலைக்கு வருகின்றார். அதாவது குறித்த வைத்தியசாலையில் தன்னார்வ பணியாளராக சஞ்செய் ராய் பணியாற்றி வருகின்ற நிலையில் தான் நண்பரின் சகோதரனை பார்க்க நண்பர் வந்தபோது அவர் வைத்தியசாலைக்கு செல்லுகின்றார். அதன் பின்னராக இரவு 11:30 மணி அளவில் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி மதுபான நிலையத்திற்கு சென்று அங்கு அதிக அளவு மது அருந்தியதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து ரெட் லைட் ஏரியா என்று சொல்லப்படுகின்ற இரண்டு இடங்களை தேடி இவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அதாவது முக்கிய குற்றவாளியான சஞ்சய் ராயும் மற்ற நபரும் சென்றிருக்கின்றார்கள். அப்போது முதன் முதலாக ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு சென்ற போது அங்கு அவர்கள் நினைத்த விடயம் சரிவரவில்லை. அடுத்ததாக வேறொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு இந்த முக்கிய குற்றவாளியின் நண்பர் உள்ளே சென்றிருக்கின்றார். அப்போது சஞ்செய் ராய் வெளியே இருந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் அவரது பெண் தோழியிடம் பேசி பெண் தோழியின் அரை நிர்வாண புகைப்படங்களை அனுப்புமாறு கேட்டிருக்கின்றார். பெண் தோழியும் அனுப்பியிருக்கின்றார். அதன் பின்னராக அங்கிருந்து மீண்டும் குறித்த வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு சென்ற போது 4ஆம் மாடிக்கு சஞ்சய் ராயின் நண்பர் சென்றிருக்கின்றார். இவரும் 4ஆம் மாடிக்கு சென்றிருக்கின்றார். அதன் பின்னராக சஞ்சய் ராய் மட்டும் 3ஆம் மாடிக்கு சென்றிருக்கின்றார். 3ஆம் மாடியில் தான் கருத்தரங்கு மண்டபம் ஒன்று இருக்கின்றது. அதற்குள் தான் மருத்துவத்துறையில் பயின்று வருகின்ற அந்த பெண் அங்கே தூங்கிக் கொண்டிருந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி கொலை செய்ததாக முன்பு கூறப்பட்டிருந்தது. உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு சஞ்சய் ராய் ஒத்துக்கொண்டதற்கிணங்க அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட அந்த பரிசோதனையில் அவர் கூறிய விடயங்களாக இந்த விடயங்கள் இருந்தது. எனவே நீதிமன்றத்திலும் சஞ்சய் ராயிடம் உண்மையை கண்டறியும் பரிசோதனைக்கு நீங்கள் தயாரா என்று கேட்டபோது நான் நிரபராதி, அதனால் நான் இதற்கு தயார் என்று கூறியிருந்தார். அதனைத் தொடர்ந்து உண்மையை கண்டறியும் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போது இவ்வாறு அவர் நடந்த விடயங்களை கூறியிருக்கின்றார். தானே துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியதாக கூறியிருக்கின்றார். இதுதவிர அந்த வைத்தியசாலையின் முன்னாள் பணிப்பாளர் மற்றும் வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற 4 பேர் உள்ளடங்களாக மொத்தமாக 5 பேரும் சந்தேகத்தின் அடிப்படையில் குறுக்கு விசாரணைக்கு சிபிஐயால் உட்படுத்தப்பட்டார்கள் என்கின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த நேரத்தில் தான் சஞ்சய் ராய் தொடர்பாக தற்பொழுது இந்திய ஊடகங்கள் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. நான் உள்ளே சென்ற போது ஏற்கனவே குறித்த மருத்துவம் படிக்கின்ற பெண் உயிரிழந்திருந்ததாக அவர் கூறியிருக்கிறார். இதனால் அந்த வழக்கில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படியானால் யார் குற்றவாளி என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ஒரு சந்தர்ப்பத்தில் தான் தான் துஷ்பிரயோகத்துக்குள்ளாக்கி கொலை செய்ததாக சஞ்சய் ராய் கூறுகின்றார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் தான் நிரபராதி, தான் போகும்போதே அந்த பெண் இறந்து கிடந்ததாக அவர் கூறியிருக்கின்றார். இதனை தாண்டி இந்த சம்பவத்தில் முக்கிய புள்ளிகள் எல்லாம் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன. எனவே குறித்த வைத்தியசாலையில் என்னதான் நடந்தது என்கின்ற மர்மம் தொடர்ந்து சூழ்ந்து வருகின்றது. எனவே இதற்கான நீதி வேண்டும் என்பதில் கொல்கத்தாவில் இருக்கின்ற மாணவர்கள், பொதுமக்கள் கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் போராட்டமும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த வழக்கு எப்படி முடிய போகின்றது, யார்தான் உண்மையான குற்றவாளி என்பது தொடர்பாக எப்போது சரியான சாட்சியங்களுடன் சிபிஐ முன்வைக்க போகின்றது என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றது. இருந்தாலும் இப்படி ஒரு கொடூர சம்பவம் எங்குமே நடக்கக்கூடாது, இனி எங்கேயுமே நடந்துவிடக் கூடாது என்பதில் அனைவருமே கொஞ்சம் கவனமாக இருங்கள். அது உலகில் பல இடங்களில் இப்படியான சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகையால் பெண்கள் பணியிடங்களில் மற்றும் பெண்களுக்கு பொது இடங்களில் பாதுகாப்பு தேவை என்பதை இந்த சம்பவம் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றது. இதே போல பல சம்பவங்கள் இந்தியாவில் நடந்திருக்கின்றது. புதுடில்லி எனப்படுகின்ற இடத்தில் பேருந்துக்குள் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கினார்கள். அதனை தாண்டி இந்தியாவின் பல மாநிலங்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.